இன்னைக்கு விஜய் யாருடன் கூட்டணி அப்படின்றத விட தேமுதிக யாரோட கூட்டணி அப்படின்ற பேச்சு தான் அதிகமா இருக்கு. இன்னைக்கு பத்திரிகை துறையும் சரி, எந்த அரசியல் ஊடகமாக இருந்தாலும் சரி, அரசியல்வாதிகளாக இருந்தாலும் சரி, இதை நோக்கி தான் பயணிக்கிறான். என்ன காரணம் அப்படின்னு கேட்டா, இருநூறு தொகுதியில் வெற்றி பெற்றே ஆகணும் ஸ்டாலின் அப்படின்னு ஒரு முடிவு எடுக்கிறாரு. அந்த வளையத்துக்குள்ள தேமுதிக பாமகவை கொண்டு வரணும்னு நினைக்கிறாரு. அதுல பாமக உள்ள போயிருச்சு. ஆனா தேமுதிக பிரேமலதா விஜயகாந்த் தொடர்ந்து மௌனம் சாதிக்கிறாங்க. எதுக்கு ஸ்டாலின் இருநூறு தொகுதிகளில் வெற்றி பெற வேண்டும்னு நினைக்கிறாரு, ஏன் பாமக தேமுதிகவை கொண்டு வரணும்னு நினைக்கிறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி திருமாவளவன் கொதிச்சு போயிருக்கிறார். காரணம் என்னன்னா, பாமகவை திமுக கொண்டு வரணும்னு நினைக்கும் போது சாதி அரசியலையும் மத அரசியலையும் நான் அறவே வெறுக்கிறேன், பத்து எம்எல்ஏ இருந்தாலும் எனக்கு எதுக்கு நாக்கு வலிக்கிறதுக்கா, நான் கொள்கை வழி தான் நிற்பேன் அப்படின்றது ஸ்டாலின் நெஞ்சில பா அப்படியே புகையை மூட்டமாக இருக்குது. ஏன்னா அஞ்சு எம்எல்ஏ கொடுத்து ரெண்டு எம்பி தொகுதியும் கொடுத்துருக்கோம், மாநில அந்தஸ்தையும் பெற்று தர்றோம், ஆனால் நமக்காக கொஞ்சம் கூட அனுசரிக்க மாட்டேன்றாரு அப்படின்னு ஸ்டாலின் பயங்கர கோவத்தில் இருக்கிறாரு. ஏன் இவர் வெற்றி பெறணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா, ஆளுங்கட்சியா இருக்கும்போது இடி ரைடை விட்டு நாலு அமைச்சர்களை கட் பண்ணி பாஜக தூக்கிருச்சு. நம்ம ஆளுங்கட்சியாகவும் இல்லைன்னா நம்மளை என்ன பாடுபடுத்துவான், நம்மகிட்டே கை வச்சிருவான் அப்படின்ட்டு ரொம்ப ஸ்டாலின் இந்த விஷயத்துல கொஞ்சம் கூட காம்ப்ரமைசனே பண்ணாம இருக்கிறாரு. பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடு நான் வந்து உன் கோட்டையில கேட்கணுமா, எனக்கு வெக்கமா இருக்கு அப்படின்னு அன்புமணி ராமதாஸ் மகனோட சண்டை போட்டுட்டு, இல்ல இல்ல நீங்க சொல்றபடி கேட்டு மாற்றம் முன்னேற்றம் அன்புமணின்ற பேச்சை கேட்டு அஞ்சு வருஷம் வீணா போச்சு, உன் பேச்சை கேட்ட பாஜகவோட கூட்டணி வச்சு அஞ்சு வருஷம் போச்சு, இனி அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை ராஜா, நான் திமுகவோட பேச்சுவார்த்தை நடத்தி திமுகவோட போறேன், அங்கதான் இந்த வட மாவட்டத்துக்குரிய ஆதிக்கம் செலுத்தக்கூடிய கை பவர் எனக்கு வரும் அப்படின்ட்டு ராமதாஸ் ஒரு பக்கம் நிற்கிறாரு. ஒரு பக்கம் இடி ரயிலுக்கு பயந்து ஸ்டாலின் நிற்கிறாரு. ஆனா இதுல எங்க பிரேமலதா ரோல் வருதுன்னா, இதுல பிரேமலதா எந்த பக்கம் இருக்கிறாரோ அப்பதான் அந்த பகுதி தான் வெற்றி பெறும். அப்படியான ரோல் இங்க ஓடிக்கிட்டு இருக்கு. கேப்டன் புரட்சி கலைஞர் எந்த அளவுக்கு அரசியல்ல தன்னை ஒரு முக்கிய புள்ளியா வச்சிருந்தாரோ அதே முக்கிய புள்ளி அதே ரோல்ல வந்து தன்னை முன்னிறுத்தக்கூடிய அரசியல் நிலைப்பாடுல பிரேமலதா கொண்டு வந்து வச்சுட்டாங்க. இப்ப சார்ஜ் கோட்டையில நீங்க போகணுமா, செங்கோட்டைக்குள்ள நான் போகணும், டீலு. ஆனா அதுக்காண்டி கொள்கை ரீதிய கட்சியில தான் நான் வருவேன் அப்படின்ட்டு மௌனம் சாதிக்கிறாங்க. இப்ப நம்ம தேமுதிக எந்த பக்கம் கூட்டணி, திமுக போறீங்களா அதிமுக போறீங்களா, திமுக போறீங்களா அதிமுக போறீங்களா அப்படின்னா ஒரு வலுவான இடத்துல அரசியல் மாற்று சக்தியாக உருவெடுத்திருக்கக்கூடிய தேமுதிக அப்படின்னு இன்னைக்கு அரசியல்வாதிகள் மத்தியில் பேசக்கூடிய இடத்துல தேமுதிக இருக்குது. மக்களுக்கு நல்லது பண்ணா மக்கள் ஏன்டா உங்களை விரட்டுறாங்க, இந்த பக்கமும் அந்த பக்கமும் கட்சிக்கு ஏன் தாவுறீங்க? மக்களுக்கு நல்லது பண்ணா தேமுதிக அமைக்கு மக்களுக்கு நல்லது பண்ணா மக்களே வந்து வாக்களிச்சுட்டு போறான். அஞ்சு வருஷம் ஆண்டீங்க, எதிர்கட்சியா இருக்கும்போது ஆஹா ஓஹோ நாங்கள் தான் உங்களுக்கான கரம் நீட்டும் ஒரு உதவியாளர், உங்களுக்காகவே காத்திருக்கக்கூடியவர்கள் அப்படின்ட்டு. ஆனா இது ஆளுங்கட்சியா மாறினே மக்கள் பேசுறது எதுவும் காது கேட்காது, எதுவுமே கேட்காது உங்களுக்கு. அப்ப மக்கள் யார் பக்கம் இருக்கிறார்கள்? தேமுதிக பக்கம் தான் இருக்கிறாங்க.